Hi friends, welcome to Ramshree vlog. இன்றைக்கி selam பக்கத்தில் இருக்கக்கூடிய muthumalai murugan கோவில் தான் வந்திருக்கோம். ஆசியாவிலேயே பெரிய murugan சிலை. இதோடைய உயரம் நூற்றி நாற்பத்தி ஆறு அடி. மலேசியாவில் இருக்கக்கூடிய பத்துமலை murugan சிலையோடைய உயரம் வந்து நூற்றி நாற்பது அடி. இது அதை விட ஆறு அடி அதிகம். அதனால தான் ஆசியாவிலேயே உயரமான சிலைன்னு சொல்கிறாங்க. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். கோயில் என்ட்ரன்ஸில் வண்டி பார்க் பண்ணிட்டு கோவில் நோக்கி வரும்போது ரெண்டு சைடும் ஃபுல்லாக கடைகளாக இருக்குது. தின்பண்ட கடையிலேருந்து விளையாட்டு ஜாமானம், பூஜை ஜாமானம் எல்லா கடையும் உள்ளேயே அமைச்சிருக்காங்க. முருகனுடைய சிலை அருகில் வந்துட்டோம். இது தனியாருக்கு சொந்தமான கோவில். உள்ள என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நூற்றி நாற்பத்தி ஆறு அடி சிலைக்கு முன்னாடியே அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு சிலை ஒன்று வச்சுருக்காங்க. அதே murugan சிலை. அந்த சிலையை வழிபட்டு அடுத்து நம்ம உள்ளே போகிறதுக்காக போயிட்டுருக்குறோம். இங்கே முருகனுடைய பாதம் வரைக்கும் போய் தரிசனம் பண்ணலாம். அந்த பாதத்துக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய விநாயகர் ச சன்னதி தான் இது. விநாயகர் சன்னதியில் வழிபட்டு அடுத்து muthumalai முருகனுடைய பாதம் வரைக்கும் போய் தரிசனம் பண்ண போக போகிறோம். இந்த ஸ்டெப்ஸில் மேலே போய் தான் முருகனுடைய பாதத்தை தரிசனம் பண்ண முடியும். அதுக்கான வழிதான் இந்த வழி. நம்மளும் க்யூவில் போய் மேலே சாமி தரிசனம் முடிச்சுட்டு வரலாம். இந்த க்யூ வழியாக மேலே வந்தோம்னா சுவாமியுடைய பாதம் வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. இதுக்கு உள்ளே வர்றதுக்கு பத்து ரூபா டிக்கெட்டு. அந்த பத்து ரூபா டிக்கெட்டுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா, சாமியுடைய பாதத்தில் போட்டு வணங்கக்கூடிய மலரும் ஒரு சுவாமியுடைய சின்ன ஃபோட்டோவும் கொடுக்குறாங்க. அது கூட பிரசாதமும் கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு கீழே வந்துட்டோம். இந்த murugan சிலைக்கு பக்கத்துலேயே ஒரு பில்லர் மாதிரி அமைச்சிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டு. இந்த லிஃப்ட்டு வழியாக மேலே போய் முருகனுடைய வேலுக்கு நம்மளே அபிஷேகம் பண்ணலாம். அதுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய சார்ஜு ஒரு நபருக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா. மேலே போய் முருகனுடைய முகத்தை ப பக்கத்தில் பார்க்குறக்கு நூற்றி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. விருப்பம் மூலம் மேலே போய் தரிசனம் பண்ணலாம். நாங்கள் நைட் நேரம் வந்தனால லிஃப்ட்டு ஃபெசிலிட்டிஸ் கட் பண்ணிட்டாங்க, டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அதனால் நாங்கள் கீழேருந்தே சிலையை மட்டும் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போகலான்னு பார்த்துட்ருக்குறோம். நைட் நேரம்னாலும் நல்ல கூட்டமாகவே இருக்குது. பத்துமலை murugan கோவில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இங்கேயும் வடிவமைச்சிருக்காங்க இந்த muthumalai murugan சிலையும். அந்த பத்துமலை murugan சிலையை வடிவமைச்ச அதே சிற்பி தான் இந்த சிலையும் வடிவமைச்சிருக்கா சொல்கிறாங்க.
பத்துமலை முருகன் வந்து நூற்றி நாற்பது அடி உயரமும், இது ஆறு அடி அதிகமாகவும் நூற்றி நாற்பத்தி ஆறு அடி உயரமும் இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு. எல்லா முருகன் சிலையும் வலது கையில் வேல் இருக்கும். இந்த முருகன் சிலையில் இடது கையில் தான் வேல் இருக்கும். வலது கை வர பக்தர்களை ஆசீர்வதிக்கிற மாதிரியும் இடது கையில் வேல் வச்சிருக்க மாதிரியும் அமைச்சிருக்காங்க. பத்துமலை முருகன் கோயிலில் கூட முருகன் கையில் வேல் வந்து இடது கை வலது கையில் தான் இருக்கும். இந்த சிலையில் இடது கையில் வடிவமைச்சிருக்காங்க. வலது கையில் ஓம் போட்டிருக்காங்க. பாருங்கள் முருகனுடைய முகம் எவ்வளோ பிரகாசமாக அமைச்சிருக்காங்க அப்படின்னு. தங்க கவசம் அமைஞ்ச மாதிரி முருகன் சிலை வடிவமைச்சிருக்காங்க. அடுத்து நம்ம மூலவர் சன்னதிக்கு போயிட்டுருக்கோம். சாமியோடைய சிலைக்கு கீழேயே அமைச்சிருக்காங்க மூலவர் சன்னதி. மூலவர் சன்னதியிலையும் போய் தரிசனம் பண்ணலாம்னு போயிட்டுருக்கோம். முன்னாடி இருக்க கொடிக்கம்பத்தை வழிபட்டு அடுத்து சன்னதி நோக்கி உள்ளே போயிட்டுருக்கோம். இந்த கியூ வழியாக தான் உள்ளே போகணும். உள்ளே போய் மூலவர் தரிசனம் பண்ணலான்னு போயிட்டுருக்கோம். நாங்கள் கோயிலுக்கு வரும்போது மணி எட்டு மணிக்கு மேலே இருக்கும். அப்போவே நிறைய பக்தர்கள் வந்துட்டுருக்காங்க. உள்ளேயே சின்ன கடையும் இருக்குது. சுவாமியுடைய திருவுருவங்கள் இங்கே சேல் பண்ணுறாங்க, படங்கள் சேல் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க வாங்கிட்டு போகிற மாதிரி. அடுத்து நம்ம சன்னதி பக்கம் வந்துட்டோம். உள்ளே கேமரா அலௌடு இல்லை, அதனால் இதோட வீடியோ ஸ்டாப் பண்ணிக்கிறோம். நீங்களும் selam பக்கம் வந்தீங்கன்னா muthumalai murugan கோயில் வந்து பாருங்கள்.